மொழி பறைந்த போதுதான் மானிட பரிணாமமே உருவாகுது. இந்த உயிர் பரிணாமத்துல எல்லாத்தோட மிதமிஞ்சிய முதன்மையான ஒரு ஆஹ் பரிணாமம் அப்படின்னாக்கா, மதிக்கத்தக்க முதன்மையான ஒரு உயிர் பரிணாமம்னா அது மனிதன், ஆறறிவு கொண்ட மனிதன், மேன்மையானவன். அந்த ஆறறிவு கொண்ட மனிதன் எப்போ இருந்து பரிணமிக்கிறான் அப்படின்னாக்க, அவன் முதன் முதலாக மொழி பறைந்த போது, முதன் முதலாக மொழி பறைந்த போது அவன் மனிதனாகிறான். அதுக்கு முன்னாடி மனித பரிணாமம் இல்லை. அப்போ இந்த மனித ப- பரிணாமத்தில் முதன்மையான ஒரு அடையாளம் என்பது பறையர் அடையாளம். இந்த பூமியினுடைய உயிர்களின் மூல மூலவன் பறையன், பரத்தில் இருக்கக்கூடிய ஐயன், அவன் சிவன், சூரியன். அது எல்லாருக்கும் தெரியும். அந்த சூரியன் தான் சிவன். அவனுக்கும் பேர் பறையன் அப்படிங்கிறத எல்லாரும் அறிவாங்க. மாணிக்க வாசகர் சொல்லி இருக்கிறாரு, நாதப்பறையன் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். நாதம்னா என்ன? மனிதனின் உயிர் மூச்சு காற்றாக இயங்கிக் கொண்டிருப்பவன், நமக்கு உள்ளே இயங்கிக் கொண்டிருப்பவன் சிவன். ஒவ்வொரு உயிர்களுக்கும் அந்த உயிராக இருப்பவன் சிவன் அப்படிங்கிறது தான் வந்து ஆன்மீக தத்துவம். அப்போ மூலம் எது? சிவன், அவன் பறையன். இதை எல்லாரும் விளங்கிக்கணும். பறையர்கள் மூலவர்கள், மூல மரபு பறையர் தான் வந்து சிவம், ஆதி சிவ மரபு அங்க இருந்து தான் தொடங்குது எல்லாமே. இந்த பறையருக்கு அடுத்த பரிணாமம் என்ன அப்படின்னாக்க கோழி என்கிற பரிணாமம். பறையனுக்கு அடி அடுத்த பரிணாமம் அப்படின்னாக்கா கோலியன். வரலாற்றுப்படி பார்த்தாக்க கோலியன் தான் பறையன்ல இருந்து உருவான முதல் படிநிலை. அது எப்படி அப்படின்னாக்க, மலையில, பரம்புல, வரையில, இது எப்படி சொன்னாலும் வந்து அது மலையத்தான் குறிக்கும். மலையில உற்பத்தி ஆகிற இந்த மானிடன் அவன் அவன் மலங்காடுகளிலேயே வேட்டையாடி வாழ்கிறான். அந்த வேட்டை சமூகமாக இருக்கும்போது முதல்ல அவன் எந்த ஒரு ஒரு துணை பொருட்களையும் பயன்படுத்தியதே இல்லை. எல்லா மிருகங்களும் அது சுயமா வேட்டையாடுது, அது எதுவும் கருவிகளை வச்சு பயன்படுத்தல. மனிதன் முதன் முதலாக கற்களை பயன்படுத்துகிறான். அடுத்து குச்சியை பயன்படுத்துறான். அந்த நாலேஜ் வருது, படிப்படியா தான் வருது. அடுத்து வந்து கம்புகளை பயன்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். மரக்கம்புகளை தனக்கு ஆயுதமாக பயன்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். அந்த மரக்கம்புகளிலும் மிக சிறந்ததான மிக வலியதான கம்புகள் யாரு கையில இருக்குதோ அவர்கள் தலைமை பண்பாளர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. இந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது இந்த மலையில வாழ்ந்த பர ஆயர்களில் தான் உருவாகிறது. இந்த பர ஆய சித்தன் அப்படின்னா சிவன். இன்னைக்கு பிராய சித்தம் தேடு அப்படிம்பாங்க. பிராய சித்தம் இல்ல, பர ஆயனுடைய சித்தம். பர ஆயனுடைய சித்தம். பர ஆயன் அவன் வழி மக்கள் ஆயர்கள், பர ஆயர்கள். இன்னைக்கு வரலாறுலாம் திரிச்சு திரிச்சு நம்ம கிட்ட தமிழர்கள்ட்ட பேசிட்டு போயிட்டாங்க. அப்படிங்கிறதுனால தமிழர்களுக்கு இன்றைக்கு உண்மையே புரிகிறது இல்ல.